தம்பி சீமான் மணியரசன் அவர்களுக்கு தமிழ் தேசிய பெரியார்னு ஒரு விருது கொடுக்கிறார். அது அவர் இஷ்டம், மணியரசன் இஷ்டம். இதுல தந்தை பெரியாரை பற்றி மிக இழிவாக சீமான் பதிவு செய்கிறார். அதாவது பெரியார் என்ற பேரு தமிழகத்துல களங்கம் ஆயிடுச்சான், அந்த களங்கத்தை துடைக்கிறதுக்காக மணியரசனுக்கு அந்த பட்டத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் இன்னொரு வார்த்தை, 10 நாள் குளிக்காத பாண்டை சொல்லுது நம்மளையெல்லாம் அப்படின்னு பெரியாரை பற்றி சொல்லுது. டேய், 10 நாள் குளிக்கலன்னா குளிச்ச உடனே அந்த அழுக்கு போயிடும். முட்டாளே, நீ சுமந்துகிட்டு இருக்கிறது மூளையெல்லாம் அழுக்கு, 10,000 வருஷம் அழுக்கு. 10 நாள் சொல்லி 10,000 வருஷம் அழுக்கு. தந்தை பெரியாரை நாளை நவீன சிற்பியை, நாளைய தமிழகத்தை உருவாக்க போறது கூட பெரியார் தான். அப்படிப்பட்ட மகத்தான ஒரு மனிதனை எவ்வளவு இழிவுபடுத்திட்டு இருக்கிற அப்படின்னா, நீ இதுவரைக்கும் பாப்பானுக்கு அடிமையா இருந்த, அடியாளா இருந்த, இப்ப நீ பாப்பானாவே மாறிட்ட பெரியாரை எதிர்க்கிறது. அட, இப்படி ஒரு சுயநலவாதியை, இப்படி காசுக்கு விலை போகிற ஒரு ஆண் விபச்சார கருத்தாளனை முதல் முறையாக தமிழகம் சந்திக்கிறது.